அம்முட்டி என்ன இன்னைக்கு ஆச்சரியமாக பொட்டுலாம் வைக்க விட்றா? நல்ல பிள்ளை ஆயிட்டியா? நல்ல பிள்ளை ஆயிட்டியாம்மா? என்ன நிமிஷம் ஆச்சரியமாக இருக்கு எல்லாமே.
பால் குடிக்கிற வரைக்கும் தான் இந்த இது. இந்த டைமும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
அப்படியாம்மா? அதுக்கப்புறம் விட முடியா?
இப்பயே கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து பண்ண வச்சிருக்கேன். சே சே Who who who.
அச்சா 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 அச்சா. குடிச்சிருமா குடிச்சிருமா குடிச்சிருமா. நல்ல பிள்ளை. பொட்டு ஒழுங்கா வைன்னு சொல்லு அம்மாவை, அனிஷாவை. ஒழுங்கு ஒழுங்கா வையில சொல்லு. ஒழுங்கா வையில கிறுக்கு பையில சொல்லு. சொல்லு. ஐயோ பூதம் மாதிரி இருக்கலாம் அம்மாவா சூமிங்களே. அப்படி நீ பூதமா பிள்ளையா?
ஏஞ்சல்
பிள்ளையா? பூதமா பிள்ளையா?
ஏஞ்சல்
மதிக்காம இரு சோக்கர் மாட்டேன்.
ஏஞ்சல் சொல்லிடு.
ஏஞ்சலாமா நீங்க? அம்முட்டி ஏஞ்சலுக்கு ஒரு ஊஞ்சலாம் இருந்துட்டா அண்டி குடிச்சியா போதுமா? ம் போம்மா. எங்கே போனோம்?
நாடிக்கு போவோம்.
மாடிக்கு போமா கார் போகணுமா?